நான் மட்டும் விலங்குகள் பாதுகாப்புல சேர்ந்துட்டேன், அப்புறம் நான் நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஏய், நீ ரூல்ஸ் எல்லாம் நல்லா படிச்சியா?
ஓ,
ஆமாம்மா, நான் எல்லாத்தையும் நல்லாவே படித்தேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் நான் இந்த வேலையே தேடி வந்தேன்.
இதெல்லாம் நல்லா படித்ததுக்கு அப்புறம் தான் இந்த வேலை தேடி இங்கே வந்தேன்.
ரெக்ஸ்பெக்டரா? இவன் ஏன் இங்க இருக்கான்?
இந்த வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த விலங்குகளை எப்படி பாதுகாக்கணும்னு தெரியணும். உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு எல்லாம் தெரியும். என்ன தாராளமாக நீங்கள் நம்பலாம். நாங்கள் வேலைக்கு ஒருத்தர் தான் செலக்ட் பண்ண போகிறோம். அதனால என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே?
இவன் ஜெயிச்சிட்டானா அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சுது.
ரெக்ஸ் விக்டர் என்ன பிளான்ல இருக்கான்?
அத நாம தாண்டா போய் கண்டுபிடிச்சாகணும்.
ஆமா, அங்க பாரு, ஒரு அந்த ஆந்தைய
ஓ
கொஞ்சம் பொறுங்க, நான் வந்துட்டேன். ஏய் பாபா, சீக்கிரமா வெளியில வா.
ஏ ரெக்ஸ்பெக்டர், வெளியில வாடா.
எல்லாரும் தள்ளி நில்லுங்க.
அவன் ஓஹுவை பிடிக்க போறான்.
கொஞ்சம் பொறுத்து இருந்து பாரு.
லா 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 லா.
ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா பணம் காட்டுறான்.
ரெக்ஸ் வெக்டர், பயப்படாத, நீ ரொம்ப சோர்வா இருக்கன்னு எனக்கு தெரியும். நான் உனக்கு உதவி பண்றேன். இது கனவா இல்லை நனவா?
எதுக்கு அவன் இப்படி எல்லாம் பண்றான்?
இதோ வந்துட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட், நான் உனக்கு உதவி செய்யறேன்.
அட நீயா?
அவன் சுட போறான், நிறுத்துறா.
வாரன், அங்க பாரு. உனக்காக நான் ஐஸ் பைன் கோன் செஞ்சிருக்கேன்.
வாவ், ரொம்ப நன்றி ரெக்ஸ் வெக்டர்.
எதுக்காக அவன் ரொம்ப உதவி செய்யறான்?
ஒன்னும் புரிய மாட்டேங்குதே.
சூப்பர் ரேசர், எழுந்துரு லக்கோ, நீ ஏதாவது படம் போடு.
எழுந்துரு.
ஐயோ போச்சு, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது? சிக்கி தானே இது? ஏ சிக்கி, என்னாச்சு?
எனக்கு ரொம்ப பசிக்குது.
அச்சோ! ஏ சிக்கி, இந்தா வாழைப்பழம்.
ரொம்ப நன்றி லக்கா, என்னுடைய வாழ்த்துக்கள்.
நல்ல வேலையா ஒன்றும் ஆகல. என்ன மன்னிச்சுக்கோங்க.
ஹலோ லக்கா, உனக்கான டெஸ்ட்டு நாளைக்கு தான்ப்பா, மறந்துடாத. நீ ரொம்ப நல்லா சாப்பிடுவியோ, பார்த்தாலே தெரியுது. பரவாயில்ல, இருக்கட்டும்.
இங்க பாருங்க, இதை ஒன்றும் நான் சாப்பிடல. நீ கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன். வணக்கம் சார். இங்க பாத்தீங்களா, நானு இங்கே தானே இருந்துச்சு, எங்க போச்சு அது? அச்சோ, ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது?
மாஸ்டர், சூப்பர்வைசர் இந்த பக்கம் தான் வந்துகிட்டு இருக்காரு.
மிஸ்டர் பீட்டோட உதவியால தான் ரெக்ஸ் அந்தந்த இடத்துல ரொம்ப கரெக்டா இருக்கானோ. இதெல்லாம் சுத்தமா தெரிய மாட்டேங்குது. நாம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும்.
ரெக்ஸ் இப்பெல்லாம் நல்லவனாதான் இருக்கான்.
உண்மைதான், நம்மளோட ஸ்கில் எல்லாம் இப்ப அவன் திருட விரும்பல.
என்னப்பா சொல்ற? உங்களுக்கு அவனை பிடிச்சு போச்சா? ஓ, அது இருக்கட்டும், இதெல்லாம் யார் கொடுத்தது?
bablu dablu, என்னுடைய கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
இப்போதான் புரியுது, உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா?
ஹேய், அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குப்பா. நான் அறிவாளி, அது மட்டும் இல்லாமல் உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன். நீ பொறாமப்படுறது ஒன்றும் தப்பு இல்லை, நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. நீ ஜெயிக்கணும் தான் எனக்கு ஆசை. நீ என்ன சொல்ற? ஒன்றும் இல்லை, நான் சூப்பர்னு நீ ஒத்துக்கோ. நான் இந்த போட்டியில் விட்டு கொடுத்துட்றேன்ப்பா.
நீ ஒரு சீட்டர்ரா. நான் இந்த இடத்த என்னோட திறமையால தான் ஜெயிப்பேன்.
நீ இவ்வளோ வெட்டு வெட்டா இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. நீ உன் வழியிலேயே போ, யார் ஜெயிக்கிறாங்கன்னு கடைசியில் பார்க்கலாம். ஆ
நாம தயாராகலாம்.
மிஸ்டர் பீட்
வந்துட்டேன்.
இது பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல? இதுதான் மெடிக்கேட்.
வாவ்,
ஏ டப்ளூ,
இத புடி.
ஆச்சு, என்னடா இது?
மறுபடியும் நீ என்கிட்ட தோத்து போயிட்ட.
கொஞ்சம் இரு, என்கிட்ட இப்ப இன்னொரு விஷயம் இருக்கு.
பார்க்கவே சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் சீட்டிங், இதெல்லாம் பண்ணக்கூடாதே.
ஏன் பண்ணக்கூடாது? அவங்க சந்தோஷமா தானே இருக்காங்க.
ஐயா, என்னோட வயிறு ரொம்ப வலிக்குது.
ஓ, எனக்கு என் வயிறு வலிக்குது.
என்னாச்சுப்பா உங்களுக்கு? பயம் கட்டாதீங்கப்பா. என்னாச்சு உங்களுக்கு?
அந்த பழம் எதுவுமே சரியில்லை.
என்னாச்சு?
இதுதான் நீ பண்ண நல்ல வேலையா?
ஆனா
எங்க மாஸ்டர் இதெல்லாம் சரி பண்ணுவாரே. இப்ப நீ இந்த இடத்த விட்டு கிளம்பலாம். கிளம்பு கிளம்பு, சீக்கிரமா கிளம்பு.
தயவு செஞ்சு அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க.
மாஸ்டர், கடைசியா எல்லா விலங்குகளும் இங்க தான் இருக்கு. நமக்கு நல்ல வாய்ப்பு. நாம நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா? ஓ, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஆனா நீங்க
அது சரி, எங்களையே ஏமாத்துறியா?
எங்களை மன்னிச்சிடு, நீ டெஸ்ட்ல தோத்து போயிட்ட. என்ன டெஸ்ட்?
அவன் கொடுத்த பழத்தால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க சும்மா நடிச்சோம்.
மன்னிச்சிடு விக். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
என்னது? ஏன்?
நீ நல்லவனானு செக் பண்ணும், ஆனா இல்ல. உங்களுக்கு எவ்வளவு தைரியம்! உங்களை என்ன பண்றேன் பாருங்க.
பாத்துப்பா.
என் சைஸுக்கு இல்லையே.
டேய் தம்பி, இத புடி. டப்ளூ.
மாஸ்டர் சீக்கிரம் நம்ம போய் சூப்பர் மாஸ்டர் போய் பார்க்கலாம். வாங்க வாங்க. நானும் வரேன் மாஸ்டர்.
யாராவது தடுத்து நிறுத்துங்க.
நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
தம்பி பாத்துடா. பாத்து வா லக்கா.
ஓடாத. முடிஞ்சா என்ன புடி பார்க்கலாம்.
ஹாய், உனக்கு பறக்க ஆசையா? கெட்டவன் போட்டி போடலாம், ஆனா நல்லவன் தான் ஜெயிப்பான்.
நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க?
ஓ சூப்பர்வைசர், இங்க பாருங்க, அவன் சரியான ஃப்ராடு. அவன் நல்லவனே கிடையாது, நம்பாதீங்க அவனை.
இல்ல, நான் அப்படி பண்ணல. அவர் சொல்றது உண்மையா? இல்ல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படின்னா இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
நான் இந்த தப்பெல்லாம் பண்ணல. நீ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்ட. நீ இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பா உனக்கு தண்டனை இருக்கு. இப்பவே போலீஸை கூப்பிட்டு உன்னை வெளியே அனுப்பி வைக்கிறேன். எஸ்கேப் போச்சு. நன்றி லக்கா, இங்க இருக்கிற ஒவ்வொரு விலங்குகளையும் நீ பாதுகாத்திருக்க.
எனக்கு வேலை கிடைச்சிருச்சுங்களா? எனக்கு வெக்கமா இருக்கு. என் மூஞ்சிக்கு பின்னாடி சொல்லுங்க.
இல்ல, நிறைய பேர் இதுல ரொம்பவே நல்லா பண்ணிருக்காங்க. அவங்கள நீ பெஸ்டா தெரியல. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணு.
கவலைப்படாத லக்கா, நீ எப்பவுமே எங்களுக்கு நம்பர் 1 தான்.
காசுக்கு இப்போ நான் எங்க போறது? கடைசியா இந்த பிளானும் ஊத்திக்கிச்சு.
என்ன நீ என்ன பிளான் பண்ண லக்கா?
அச்சோ, நான் கிளம்பணுப்பா.